நல்லவனுக்கு 1000 துன்பம் வந்தாலும் ஒன்றும் செய்யாது. ஆனால் 1000 துன்பம் செஞ்சவனுக்கு ஒரு துன்பம் வந்துட்டா வாழ முடியாது. அதாவது ஃபைனான்ஸ் நடத்துகிறிய, கறிக்கடை வச்சுக்கிறிய, தறிப்பற்று வச்சுக்கிறிய, வெடிமருந்து விற்கிறிய, இவங்களை குடும்பம்லாம் பாருங்கள், திடீர் திடீர்னு இழப்புகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, குழப்பம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், பணத்தட்டுப்பாடு வரும், கடன் பிரச்சனை ஏற்படும், சோகமான சூழ்நிலைக்கு போயிடுவீங்க, தப்பான முடிவுக்கு போயிடுவீங்க, வாழ்க்கையே நிம்மதி இருக்காது. எல்லாம் பார்த்து ஆஹா ஓஹோன்னு இருக்குது, திடீர்னு குபீர்னு விழுந்துரும். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இதுதான் நரக வாழ்க்கைன்னு பேர். இங்கே மட்டும் இல்லை, இறந்தும் நரகத்துக்கு தான் போவோம். ஏன்னா நம்ம கொடுக்குற தன்மையே இல்லாத வாழ்கிற ஆளுங்க. நம்ம கொடுக்குற தன்மைனா என்னன்னே தெரியாமல் வாழ்கிறீங்க. அதனால தான் நம்ம தவறு தவறாக வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். பணங்கிற ஒரு ஆதிக்கத்திலேயே ஒரு வெறியிலேயே இருக்கிறது. இது மிகப்பெரிய குற்றம்னு நீங்கள் புரிஞ்சிக்க முடியாத இருக்கிறது. இது உங்களுடைய விதி அப்படின்னு சொல்கிறது. அந்த நாணம் கிடைச்சாதான் நீங்கள் மாற முடியும். அதனால் விதியும் மாறணும் அப்படின்னா இந்த யோகத்தை பெற்றால் மட்டும்தான் நரகமும் விட்டு மறுபிறவி விட்டு போக முடியும்.